Hi friends, welcome to Prabhas gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம ராமாயணம் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். குருவோட கோபத்தினால நீ அடைஞ்ச இந்த சண்டாள உருவத்தோடையே சொர்க்கம் போவ, இது நிச்சயம் அப்படின்னு சொல்லி வாக்களிச்சிட்டாரு. வசிஷ்டரோட குமாரர்களை அழைச்சப்போ ரிஷி வந்து எவ்வளோ தபஸ்வியா இருந்தாலும் எப்படி இந்த மந்திர சடங்குகளை எல்லாம் ஒரு சத்திரியரான ஒருத்தர் எப்படி இதை நடத்த முடியும், அதுலயும் ஒரு சண்டாளனுக்காக எப்படி இந்த யாகம் நடத்தலாம் அப்படின்னு கேக்குறாங்க. கேட்டதும் ஆட்சேபித்து மறுத்துட்டாங்க. கேட்டோன்னையும் விஸ்வாமித்திரர் ரொம்ப கடும் கோபம் கொண்டு, நான் செய்யற இந்த காரியத்துல எந்த அள தவறுமே கிடையாது, கர்வம் பிடிச்ச இந்த வசிஷ்ட குமாரர்கள் இறந்து சாம்பலாக கடவார்கள் அப்படின்னு சொல்லி அவங்க ஏழு ஜென்மம் வரைக்கும் நாய் தின்னக்கூடிய ஜாதியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த மாதிரி அவங்கள சபிச்சுட்டு நிச்சயத்தபடி அந்த யாகத்தை நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. கூடியிருந்த பெரியவங்க எல்லாருமே இந்த காரியத்தை எடுத்து சொன்னாங்க. மகா தர்மவான், சத்தியவான், இக்ஷுவாகு குலத்தரசன் சரீரத்தோட சொர்க்கம் போறதுக்கு இந்த வேள்வியை செய்யறதுக்கு நான் நிச்சயிச்சிருக்கேன். நீங்க எல்லாரும் கலந்துகிட்டு இத வந்து எனக்கு நடத்தி தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இவரு மகா பலம் பெற்ற தபஸ்வி, இவரோட கோபத்தை யாராலையும் தாங்க முடியாது. அந்த மாதிரி பயந்து எல்லாருமே வேள்வியில கலந்துக்கிட்டாங்க. எல்லா சடங்குகளையுமே விஸ்வாமித்திரருடைய தலைமையில நடத்துனாங்க. வேள்வியோட முடிவுல தேவர்களை அழைச்சு அவியை ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு கட்டம் வந்துச்சு. அந்த மாதிரியே விஸ்வாமித்திரர் வந்து தேவர்களை மந்திரம் சொல்லி அழைச்சாரு. ஆனா யாரும் வரல. வேள்வி வீணாயிருச்சு. அழைப்புக்கு பயந்து வந்த அந்த ரிஷிகள் எல்லாருமே மனசுக்குள்ள விஸ்வாமித்திரரை பார்த்து பரிகச்சாங்க, பரிகாசம் பண்ணாங்க. Okay, bye.